காலநிலை மாற்றம் மற்றும் எல் நினோவின் தாக்கம் Chennai யை பதம் பார்த்துவிட்டு தென் மாவட்டங்களையும் துவம்சம் செய்து வருகிறது. ஓராண்டில் பெய்ய வேண்டிய மழையை ஒரே நாளில் பொழிந்து இப்படியே போனால் நிலைமை விபரீதம்தான் என்பதை உணர்த்தியுள்ள வருண பகவான் பற்றி சற்று விரிவாக பார்க்கலாம்.
காலநிலை மாற்றத்தால் கடற்பரப்பின் வெப்பநிலை குறித்து தொடர்ந்து விஞ்ஞானிகள் எச்சரித்து வந்தாலும் உலக நாடுகள் அதை செவிகொடுத்து கேட்பதாக தெரியவில்லை. நடப்பாண்டில் எல் நினோ தாக்கம் அதிகமாக இருக்கும் என கணித்த வானிலை ஆய்வாளர்கள் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பே கனமழைக்கான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். பசிபிக் பெருங்கடலில் ஏற்பட்ட வெப்பநிலை மாற்றம் இந்திய பெருங்கடலில் எதிரொலிக்கும் என்றும் வடகிழக்கு பருவமழை விஸ்வரூபம் எடுக்கும் என்றும் வானிலை நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்திருந்தனர். இதை நிரூபிக்கும் விதமாக கடந்த 4, 5ஆம் தேதிகளில் Chennai யை புரட்டி போட்டுவிட்டு ஆந்திராவிற்கு எகிறியது மிக்ஜாம் புயல். Chennai மாநகரின் பெருங்குடி பகுதியில் 45 சென்டிமீட்டர் மழை பதிவானதாகவும் கூறப்பட்டது. மிக்ஜாம் புயலில் இருந்து Chennai மக்கள் மீள்வதற்கு ஒரு வார காலத்திற்கும் மேல் ஆன நிலையில் தற்போது கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் அதி தீவிர கனமழை பெய்து பெரும் துயருக்குள் மக்களை தள்ளியுள்ளது. காயல்பட்டினத்தில் ஓராண்டில் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெய்து மக்களை கலவரப்படுத்தியது. அடுத்ததாக திருச்செந்தூரில் அதிதீவிர கனமழை மக்களை திகிலில் ஆழ்த்தியது. 2 நாட்களாக பெய்த கனமழையால் தாமிரபரணி ஆற்றில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடி நெல்லை, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்கள் முழுவதும் தண்ணீரால் சூழ்ந்தது. இப்படி அதி கனமழை பொழிவதற்கான காரணம் குறித்து கருத்து தெரிவித்திருக்கக்கூடிய பூவுலகின் நண்பர்கள் அமைப்பின் வெற்றி செல்வன், காலநிலை மாற்றம் மற்றும் எல் நினோவின் தாக்கம்தான் அதி தீவிர கனமழைக்கு காரணம் என்றார்.
எலிடோ அப்படிங்கிறது இயற்கையாக நிகழக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்தாலும் இந்த எல்னினோ அப்படிங்கிறது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகப்படியான ஒரு ஹீட் ட்ரேட் விண்ட்ஸை வந்து கொண்டு வரும். இதுக்கு ரொம்ப காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடலினுடைய தட்பவெப்பநிலை. ஸோ மெரின் டெம்பரேச்சர் அதிகமாக ரைஸ் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைக்ளோனிக் ஃபார்மேஷன் அதிகமாக உருவாகும். நமக்கு இப்போ இந்திய பெருங்கடலை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது ஆவரேஜ் டெம்பரேச்சர் 26 டிகிரி செல்சியஸாக இருக்குது. 28 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இப்போ நமக்கு வந்துருச்சு. 26, 28 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சைக்ளோன் உருவாகுவதற்கு போதுமான ஒரு டெம்பரேச்சர் தான். ஸோ அப்போ ஒரு சைக்ளோன் அல்லது ஒரு டிப்ரெஷன் அதிகமாக வேக வேகமாக நமக்கு அடுத்தடுத்து உருவாகுவதற்கு முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கடலினுடைய தட்பவெப்ப நிலை என்னோட உயர்வு. இது ஏன் நிகழுதுன்னு பார்த்தீங்கன்னா குளோபல் வார்மிங் காரணம்.
30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் நிகழ்வு தற்போது 10 ஆண்டுகளுக்குள் மீண்டும் நிகழ்ந்து நம்மை நெருங்கும் ஆபத்து குறித்து எச்சரித்திருப்பதாக கூறுகிறார் வெற்றி செல்வன்.
மழை வெள்ள பாதிப்பு இருக்கும். 30 years one event அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஆனால் இப்போ 30 ஆண்டுகள் ஒரு முறைக்கு மட்டுமே நிகழ்ந்த நிகழ்வுகள் அப்படிங்கிறது இன்றைக்கி 10 வருஷத்துக்குள்ளே 2-3 தடவை நமக்கு நிகழுது. அப்போ அது இந்த சைக்ளோன்ஸோட நம்பர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெயின்ஃபால், மழையினுடைய வரத்து அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ இதெல்லாமே எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்டிக் இவெண்ட்ஸ். அப்போ வருங்காலத்தில் இப்படியான பேரிடர்கள் தான் நாம் அதிகமாக எதிர்கொள்ளப் போகிறோம். ஒரு பேரிடர் வரும், நாம் எதிர்கொள்ளணும், மீண்டெழ வேண்டும். திருப்பி அடுத்த பேரிடர் வரும், திருப்பி நாம் எதிர்கொள்ளணும், அடுத்த பேரிடர் அது வரும், அதுக்கப்புறம் திருப்பி நாம் எதிர்கொள்ள வேண்டும். அப்போ நம்ம டிசாஸ்டருக்கு மத்தியில் தான் நம்முடைய வாழ்வியல் இருக்க போது. அப்போ நியூ நார்மல்சி அப்படிங்கிறது இந்த அபோவ் நார்மல் தான்.
நிலக்கரி சார்ந்திருக்கக்கூடிய, பெட்ரோலியம் சார்ந்திருக்கக்கூடிய பொருட்களை அதிகம் பயன்படுத்துவதாலேயே காலநிலை வெகுவான பாதிப்புக்கு உள்ளாவதாக வெற்றி செல்வன் தெரிவித்துள்ளார். பேரிடர் காலங்களில் உரிய எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய கட்டாயத்துக்குள் மக்கள் தள்ளப்பட்டதாக தெரிவித்த வெற்றி செல்வன், அடுத்து வரவுள்ள ஆண்டுகள் மேலும் நிலைமையை சிக்கலாக்கக்கூடும் என்றும் அதற்கு ஏற்றவாறு பொதுமக்களும் தயாராக இருக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் திருமலையுடன் செய்தியாளர் முத்துக்குமார்.